சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் சென்செக்ஸ் இது மூன்று இன்டெக்ஸோடைய முக்கியமான லெவல்ஸ் எது? நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கேப் டவுன் ஓப்பனை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அந்த கேப் டவுன் ஓப்பனுக்கு பிறகு மார்க்கெட் எப்படியெல்லாம் வந்து செயல்பட போகிறது, இந்த மூன்று இண்டெக்ஸிலும் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான லெவலாக இருக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இப்போது ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ரெடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் அப்படின்றதும் மூமெண்ட் டவுன் சைடில் ஒரு ஸ்ட்ராங்கான கேப் டவுனில் தான் வந்து ஓப்பன் ஆகி ட்ரேட் வந்து நடந்து முடிஞ்சது. ஸோ இன்னைக்கு அடுத்த நாள் இன்று இரவு ஒரு ஏழரைக்கு ஓப்பன் ஆகி அதற்கு பிறகு அது ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் ஆகும்போது எப்படி வந்து க்ளோசிங் வைக்க போகுது அப்படின்ட்டு வந்து தெரியல. ஏன்னா இன்றைக்கும் ஒரு சில நியூஸஸ் இருக்கிறதா வந்து பேசப்படுகிறது. ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் ஒரு பெரிய கேப் டவுன் ஓப்பனிங் தான் இருக்குது இது வரைக்கும் சரிங்களா. இந்த வீடியோ எடுக்கும் வரைக்கும் அந்த கேப் டவுன் சூழ்நிலை தான் நிலவுகிறது. ஸோ அதை வச்சு எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பேச போகிறோம் சரிங்களா. ஸோ அப்படி ஒரு பெரிய கேப் டவுன் ஓப்பனிங்னா நம்ம ஃபஸ்ட்டு எதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், எது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏன் அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும்? ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டே மார்க்கெட் எப்போ வந்து வச்சுருக்கோம் சரிங்களா. அந்த ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டிலிருந்து ரிவர்சல் எடுக்கிறாங்க அப்படின்னா கால் சைடில் நல்ல மொமெண்டம் வந்து இருக்கும் சரிங்களா. அந் இன்கேஸ் அந்த சப்போர்ட்டை மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் புட் சைடில் நல்ல மொமெண்டம் இருக்கும். ஸோ அந்த சப்போர்ட் எது, அதுதான் இப்போ இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அப்படி பார்க்குறப்போ நமக்கு மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் தேவைப்படுகிறது. ஸோ அதனால் நான் எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான டூல் ஃபஸ்ட்டு என்ன, நம்ம சிம்பிள் ப்ரைஸ் செக்ஷனை ஃபாலோ பண்ணுறோம். ஸோ சப்போர்ட்டை ஃபஸ்ட்டு வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஹரிசாண்டல் லைன் ட்ரா பண்ணுறேன். அப்போது நமக்கு சப்போர்ட்டாக கிடைக்கக்கூடிய புள்ளி எது அப்படின்ட்டு பாருங்களேன். இந்த இருபத்தி ரெண்டு அறநூற்றி இருபது அப்படின்ற பாயிண்ட் அப்படின்றது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து கிடைச்சிருக்கு. ப்ரீவியஸாக ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருந்திருக்கு. அடுத்து அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணுது. அடுத்து அங்கேருந்து மார்க்கெட் ஃபால் ஆன போதும் இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்துகிட்டு ரிவர்சல் வந்து ஆயிருக்கு சரிங்களா. ஸோ இது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஓகேவா. அடுத்து இருக்கக்கூடிய டிமாண்டை வந்து கண்டுபிடிக்கிறோம் சரிங்களா. அடுத்து இருக்கக்கூடிய டிமாண்ட் ஜோன் எதுவாக இருக்குது, இந்த இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பதிலிருந்து இந்த ஜோன் அப்படின்றது டிமாண்டாக இருக்கும். சரிங்களா? இந்த ஜோனுக்கு வராங்க பையர்ஸு, இந்த ஜோனில் வாங்கணும் அப்படின்ட்டு பிரியப்படுறாங்க. இங்கிறது வாங்கினாங்க, உடனே மார்க்கெட் அப்படியே வந்து அப் மூமெண்டம் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் டிமாண்ட் ஜோனாக இருக்குது. அடுத்து ஃபிபோனச்சியை வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ நான் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டாக வந்து மாற்றிக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு தெளிவாக வந்து தெரியும் அப்படின்றதுனால ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மூன்றாவதாக ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட். சரிங்களா? இந்த ஸ்விங்கு லோவிலிருந்து ஸ்விங்கு ஹை வரை வரையப்பட்ட ஃபிபோனச்சியில் மார்க்கெட் அப்படி வந்து ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் வந்து கொடுக்குது அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டு அறநூறு அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் என்ற சூழ்நிலையில் வந்து இருக்குது. அப்போது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு, ஒரு ஸ்ட்ராங்கான சப்ளையை ஃபைண்ட் அவுட் பண்ணி சாரி ஸ்ட்ராங்கான டிமாண்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இது ஃபிபோனச்சியை பொறுத்து ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் லெவலையும் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இதுவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போது நாளைக்கு நம்மளுடைய பிளான் என்னவாக இருக்க போகுது, இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து அறநூறு வரை பொறுமையாக வந்து இருக்க போகிறோம். ஸோ அப்படி இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பது அறநூறு வரை பொறுமையாக இருக்கிறப்போ நமக்கு என்ன கிடைக்கலாம், இங்கே இருந்து மார்க்கெட் வந்து பேட்டர்ன்களை உருவாக்கலாம். ஸோ அப்படி பேட்டர்னை உருவாக்குது அப்படின்னா கால் சைடில் ஒரு நல்ல மொமெண்டம் வந்து இருக்க போகுது. இங்கே இருந்து டபிள்யூ பேட்டர்னாக இருக்கலாம், யூ ஷேப்பில் ரெக்கவரி ஆகலாம், வி ஷேப்பில் ரெக்கவரி ஆகலாம், நல்லது ஒரு வால்யூம் அப்படின்றது கிரியேட் ஆகலாம் கால் சைடில், அல்லது ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆகலாம், அல்லது நல்ல ஸ்ட்ராங்கான கன்சாலிடேஷன் இந்த டிமாண்ட் ஜோனில் உருவாகிட்டு பிரேக் டவுன் வந்து நடக்கலாம். ஸோ ரொம்ப பொறுமையை சோதிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் நடக்கிற பட்சத்துலையும் நம்ம அந்த சைட் போவதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்து வெயிட் பண்ணணும். சரிங்களா? அப்படி உங்களுக்கு ஒரு ஜோனுக்குள்ளேயே மார்க்கெட் வந்து ட்ரேட் வந்து நடந்துட்டு இருக்குன்னா பொறுமையாக இருங்க. ஏன்னா ஆப்ஷன் அப்படின்றது டிகே நிறைந்தது. ஆப்ஷன் அப்படின்றது ஸ்பாட்டில் பார்க்குற மாதிரியோ அல்லது நீங்கள் கேஷ் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுற மாதிரியோ இங்கே ப்ராஃபிட் அப்படின்றது பண்ண முடியாது. ஒரு இம்பல்சிவான வேவ் இருக்கிற பட்சத்தில் தான் அங்கே நம்மளால் நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது பண்ண முடியும். ஸோ அதனால் அந்த இம்பல்சிவான வேவுக்காக வந்து வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த இருபத்தி ரெண்டு அறநூறு அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணிருச்சுன்னா ஃபர்தராக வந்து புட் ஆப்ஷன் சைட் போகலாம். இருபத்தி ரெண்டு அறநூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா அடுத்து இருக்கிற சப்போர்ட் இது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபது. ஸோ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபது அப்படின்றது அடுத்த கட்ட சப்போர்ட். இந்த சப்போர்ட் லெவலை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு அப்படின்ற புள்ளி வரை வந்து அடையும். இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபது வரைக்கும் வரும். சரிங்களா? இங்கே இன்னும் ஒரு விஷயத்த சொல்லியாகணும். இன்கேஸ் மார்க்கெட் அப்படியே நல்ல பெரிய கேப் டவுன் ஓப்பனிங் வந்து கொடுத்துருச்சு அப்படின்னு வைங்களேன், இருபத்தி ரெண்டு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் இருக்காங்க, நம்ம ஒரு நூற்றி முப்பது புள்ளிகள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இருபத்தி ரெண்டு அறநூறு அப்படின்ற லெவல் வரைக்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே நூற்றி ஐம்பது புள்ளிகள் மார்க்கெட் வந்து கேப் டவுனாக வந்து கொடுத்துருச்சு. ஸோ புட் ஆப்ஷன் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரீமியம் ஹையை வந்து அடையும். சரிங்களா? ஒவ்வொரு புட் ஆப்ஷனும் ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரீமியம் ஹை, ஒரு பெரிய லெவல், ஒரு நூறு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய புட் ஆப்ஷன் அப்படின்றது இரநூறு ரூபாய்க்கு கூட மாறுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மாறிடுச்சு, ஓப்பனிங்லேயே அப்படி வந்து மாறிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இங்கே புட் ஆப்ஷனில் என்ன நடக்கும்? புட் ஆப்ஷன் ஏற்கனவே ப்ரீமியம் ஏறி இருக்குது. ஸோ அதை வாங்குறதுக்கு யாரும் வந்து பிரியப்பட மாட்டாங்க. அப்போது மார்க்கெட்டில் என்ன நடக்கணும்? ஒரு பெரிய கேப் டவுனுக்கு பிறகு நீங்கள் திரும்பவும் வந்து புட் ஆப்ஷன் வாங்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஒரு பெரிய கேப் டவுனுக்கு பிறகும் மார்க்கெட் வந்து சல்லு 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 சல்லுன்னு அடுத்தடுத்த டார்கெட்டை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப குறைவு. பெரிய அளவுக்கு நியூஸஸ் வந்து இருக்கிறப்போ அந்த மாதிரி மார்க்கெட்டில் மட்டும்தான் அது வந்து நடக்கும். மற்றபடி ஒரு நார்மலான மார்க்கெட்டில் அது வந்து நடப்பதற்குண்டான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப குறைவு. ப்ளஸ் நம்ம இப்போ என்னத்தில் இருக்கோம்? எலெக்ஷன் மூடில் வந்து இருக்கும். ஸோ எலெக்ஷன் மூட் அப்படின்றது எப்படி இருக்குது? ஒரு நல்ல டிப்பில் பை பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? நம்ம தெளிவாக அதை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். எப்பெல்லாம் டிப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட டிப்பாக இது ஏன் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து யோசிங்க. அப்படியே மார்க்கெட் இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணாலும் செல் ஆன் ரைஸ், எப்போதெல்லாம் ரைஸ் நடக்குதோ அப்போ செல் பண்ணுங்க. சரிங்களா? ப்ரீமியம் அப்படின்றது ஹையாக இருக்கிறதுனால எப்பெல்லாம் ரைஸ் ஆகுதோ அப்போ மட்டும் செல் பண்ணுங்க. அந்த வாய்ப்புக்காக காத்துருங்க. அந்த ரிட்ரேஸ்மெண்ட்டை கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. ஸோ அதனால் ரிட்ரேஸ்மெண்ட்டில் செல்லிங் நடப்பதற்கு தான் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கிங்க. ப்ரீமியம் அப்படின்றது அதிகமாக இருக்கும்போது மார்க்கெட் ஒன் சைடு மொமெண்டம் கொடுப்பதற்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்றத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து நம்ம பேங்க் நிஃப்டியில் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் வந்து எடுத்திருக்கோம். இங்கே தொடக்க புள்ளியாக நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு இருக்குது. முடிவு புள்ளியாக நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வந்து இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் ஸ்விங்கு, இந்த ஸ்விங்கு தொடக்கமும் இந்த ஸ்விங்கு முடிவும் இதுதான் இருக்குது. இந்த மார்க்கெட் வந்து ரிட்ரேஸ்மெண்ட்டை எடுத்துக்கொள்ளவே இல்லை அப்படின்றது இந்த இடத்தில் நம்ம பார்க்க வேண்டிய கவனிக்க வேண்டிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். சரிங்களா? ஸோ ஸ்விங்கு தொடக்கம் மற்றும் முடிவு புள்ளிகள் மட்டும்தான் இருக்குது, ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்றது இல்லை. அப்போது ரிட்ரேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ண போகிறோம். எது ரிட்ரேஸ்மெண்ட்டாக இருக்கும்? சரிங்களா? நல்ல ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது அப்படின்றது நமக்கு புல்லிஸ் லெவல். அடுத்து இருக்கக்கூடியது நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு. ஸோ ஒரு நல்ல கேப் டவுன் ஓப்பனிங் வந்து கொடுத்துட்டு இந்த ஜோனுக்குள்ளே வந்து வராங்க அப்படின்னா இங்கே நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். சரிங்களா? இங்கே பேட்டர்ன்களை உருவாக்கும் போது கால் ஆப்ஷன் சைட் போகலாம். இங்கே பேட்டர்ன்களை உருவாக்கணும். அப்படி பேட்டர்ன்களை உருவாக்கும் போது மார்க்கெட் என்ன பண்ணுது? ஒரு ஸ்விங்கை கொடுத்துருக்கு. ஸ்விங்கிலிருந்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துக்கிச்சு. ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்த பிறகு திரும்ப அதே ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணுவதற்கு வந்து சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி நாலு வரை இருக்கக்கூடிய புள்ளியிலிருந்து ரிவர்சல் எடுப்பதற்கு ரொம்ப அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. இன்கேஸ் அதையும் தாண்டி கீழே வருது, நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு. நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சையும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம், நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு. இங்கே நம்ம புட் ஆப்ஷன் பை பண்ணும்போது கவனிக்க வேண்டிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், ப்ரீமியம் அப்படின்றது ஆல்ரெடி ஹையாக இருக்குது. அப்போது நீங்கள் புட் ஆப்ஷன் பை பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணணும். ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டு கிடைத்த பிறகு, அங்கே கன்ஃபர்மேஷன்ஸ் கிடைத்த பிறகு புட் ஆப்ஷன் பை பண்ணிங்கன்னா தான் உங்களால் நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். மார்க்கெட் வந்து ஆல்ரெடி கேப் டவுனாக ஓப்பன் ஆயிடுச்சு. திரும்பவும் வந்து புட் ஆப்ஷன் பை பண்ணும்போது அங்கேருந்து நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் அப்படின்றது பெரிய அளவில் தேவைப்படும். ஸ்டாப் லாஸ் அப்படின்றது பெரிய அளவில் தேவைப்படுகிறது அப்படின்றா நமக்கு ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ அடிபட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி என்ட்ரிஸை அவாய்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ரிட்ரேஸ்மெண்ட் அது எந்த புள்ளியாக இருந்தாலும் சரி, இப்போது ஐம்பது சதவீதத்தை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே வந்துட்டாங்க, நாற்பத்தெட்டு இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்துட்டாங்க. அடுத்தது இங்கேருந்து ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு திரும்ப நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு பிரேக் அவுட் பண்ணும்போது அல்லது இந்த ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்த புள்ளியிலேயே நம்ம புட் ஆப்ஷன் பை பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா? அதுவே நீங்கள் இங்கேவே நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ரிட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறப்போ உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அப்படின்றது ஹிட் ஆயிரும். சரிங்களா? அது உங்களுக்கு ரொம்ப ஃபியரை வந்து கொடுக்கும். மேபி அங்கேருந்து ரிவர்சல் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ அதை மாதிரி மாட்டிக்க வேண்டாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ அதனால் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக ஏர்ன் பண்ணலாம். மார்க்கெட் வந்து ஒரு மேஜரான லெவலில் மேஜரான லெவலில் ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துருச்சு அப்படின்னா சூப்பராக ட்ரேட் பண்ணுவதற்கு நல்லபடியான ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்ட்டு வந்து நான் நம்புகிறேன். ஸோ அதனால் இந்த லெவல்ஸில் இருந்து ரிவர்சல் நடக்குது அப்படின்றப்போ அது சூப்பராக இருக்கும். புட் ஆப்ஷன் சைடு, அதாவது டவுன் சைடில் மோர் ஃபால் வந்து நடக்குதுன்னா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் ரிட்ரேஸ்மெண்ட்டில் புட் ஆப்ஷன் வந்து போகணும் அப்படின்றது மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற இண்டெக்ஸு சென்செக்ஸ் தான். சென்செக்ஸ் தான் நாளைக்கு வந்து எக்ஸ்பைரி இருக்க போகுது. ஸோ அப்படி சென்செக்ஸில் எக்ஸ்பைரி வந்து இருக்க போகுது அப்படின்னா சென்செக்ஸில் ட்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து விருப்பப்படுவீங்க. அப்படி விருப்பப்படுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து கவனித்தாக வேண்டும். சரிங்களா? ஸோ அதனால் சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே ஸ்விங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்? நாற்பத்தி சாரி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஏறக்குறைய எழுபத்தி நாலாயிரம் எழுபத்தி ஐந்தாயிரம், ஒரு ஆயிரம் புள்ளிகளை ஒரு ஸ்விங்காக எடுத்துக்கிட்டோம். அங்கேருந்து மார்க்கெட் இப்போது இங்கே ட்ரேட் வந்து நடத்திட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் வந்து நடக்குது அப்படின்ட்டு வைங்களேன். இந்த எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற புள்ளி ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த புள்ளியை சப்போர்ட்டாக வந்து ட்ரா பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த புள்ளியை கவனிச்சிங்க அப்படின்னா ப்ரீவியஸாக ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இது சூப்பர் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக இங்கே இருந்து ஒரு ரிவர்சலை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டிலிருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும்போது இம்பல்சிவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரிங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட அளவு பாயிண்ட்ஸை வந்து சொல்லாமல் இருக்கலாம். ரிவர்சல் ஆகும்போது இந்த அளவுக்கு போகும், இந்த அளவுக்கு போகும் அப்படின்ட்டு சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் இங்கே இருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா இம்பல்சிவாக இருக்கும் அப்படின்றத வந்து மறந்துடாதீங்க. அட்லீஸ்ட் சரிங்களா, குறைந்தபட்சம் எந்த அளவுக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக வைக்கலாம். எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூறு அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா எழுபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் போவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் இந்த எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் வழக்கமாக சொன்ன அதே விஷயங்கள் தான். எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாலு, எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாலுக்கு பிறகு எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறு, எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கு பிறகு எழுபத்தி நாலாயிரம் அப்படின்றது ஸ்ட்ராங்கான சப்போர்ட். எழுபத்தி நாலாயிரத்தி மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணிருச்சுன்னா தான் ஃபர்தராக ஒரு பெரிய ஃபாலை வந்து சந்திக்கும். சரிங்களா? ஒரு முந்நூறு நானூறு புள்ளிகள் கீழே விழுவதற்கு ரொம்ப அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஆனால் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கேப் டவுனுக்கு பிறகு மார்க்கெட் வந்து ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டை எடுத்த பிறகு புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணணும். சரிங்களா? ஸோ அங்கே நமக்கு ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ அப்படின்றது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எழுபத்தி நாலாயிரத்தி நானூறு மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துக்கும். ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துக்கிச்சா அதுக்கு பிறகு நம்ம பை பண்ணுவோம். அதுக்கு பிறகு ஒரு ஸ்விங்கை கொடுக்கும். சரிங்களா? இந்த ஸ்விங்கை மிஸ் பண்ணிட்டோமா, இப்போ அடுத்த ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணுவோம். அந்த ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்றது நமக்கு ரெண்டு விதமான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுக்கும். இங்கேருந்து வால்யூம் கிரியேட் ஆகிறத கவனிச்சோம் அப்படின்னா நமக்கு மேபி இங்கேருந்து ரிவர்சல் பாயிண்ட்டுகள் கூட கிடைக்கலாம். சரிங்களா? ரிவர்சல் பேட்டர்ன்ஸ் வந்து கூட கிடைக்கலாம். அதே சமயம் இந்த ரிட்ரேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அது ட்ரெண்ட் கண்டினியூவேஷன் பேட்டர்ன்ஸ் கூட கொடுக்கலாம். அது நமக்கு எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷனாக இருக்கும். அதை தொடர்ந்து மார்க்கெட் ஃபாலோ ஆகும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹோல்டிங் வந்து பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிங்க. எதற்காக வந்து ரிட்ரேஸ்மெண்ட்டாக வச்சுக்க சொல்கிறேன், ஒரு பெரிய கேப் டவுனுக்கு பிறகு ஆப்ஷன் ப்ரீமியமானது புட் ஆப்ஷன் சைடில் அதிக உச்ச வரம்பை எட்டி இருக்கும். ஸோ அப்படி உச்ச வரம்பை வந்து எட்டி இருக்கும்போது யாரும் பை பண்ண விரும்ப மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் அங்கே தான் வந்து பை பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அப்படி வந்து பை பண்ணுறாங்க அப்படின்னா தான் ஃபர்தராக வந்து ஃபாலை சந்திக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் சென்செக்ஸ் இந்த மூன்று இண்டெக்ஸோடைய முக்கியமான லெவல்ஸ் இது எங்கேருந்தெல்லாம் ரிவர்சல் நடக்க போகுது, எங்கே இருந்து நம்மளுடைய லெவல் பிரேக் டவுன் நடக்கும்போது எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.